ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket வந்து எந்த மாதிரி ஒரு ஃபார்மில் நான் வந்து இருக்கேன், என்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்து வர வரணும்னா என்ன பண்ணணும், திரும்ப அணியில் வந்து இடம் பிடிச்சி ஆடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேஎல் Rahul வந்து பேசியிருக்காரு. இனிமேல் எனக்கு வந்து கேப்டன் பொறுப்பெல்லாம் வந்து வேணாம்ப்பா, அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் நான் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியும் கேஎல் Rahul வந்து பேசியிருக்காரு. Rahul ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலில் cricket இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து இந்திய அணியில் அறிமுகமாகிறாரு. அறிமுகமானப்போ அவருக்கு வந்து மிடில் ஆர்டரில் தான் பேட்டிங் ஆட வாய்ப்பு வந்து கிடச்சிது. பட் அதையுமே அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல, சரியாக ரன்கள் வந்து சேர்க்கலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வந்து அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் பத்தொம்போது இந்த ரெண்டு வருஷத்தில் நடந்த ஐபிஎல் தொடரில் ஓப்பனிங் வந்து ஆட ஆரம்பித்தார். ஓப்பனிங்கில் நல்ல ரன்கள் வந்து சேர்த்தார், நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடினார். இதனால் இந்திய நிலை இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிது. ஒரு வீரர் உள்ளே வராரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீரர் வந்து வெளில போய் ஆகணும். ஒரு சீனியரான தவான் வந்து வெளில போனார். தவானுக்கு நடந்தது கொடுமைன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஜென்ரலாக வந்து ஓப்பனிங்கில் ஒரு பிளேயர் வந்து சொதப்பினா தான் வெளில அனுப்புவாங்க. ஆனால் தவான் வந்து நல்ல ஃபார்மில் இருந்தப்போ கூட அவரை வந்து தூக்கிட்டு Rahul வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அப்போ தவான் ரோஹித் காம்போங்கிறது ஒரு ஷேவாக்கு கம்பீர் காம்போ மாதிரி ஒரு ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனில் செமையாக பண்ணாங்க, நல்லா அடித்தாங்க. அப்போ தவானை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு அவருக்கு பதிலாக Rahul ஐ உள்ளே கொண்டு வந்தாங்க. மனுஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் சூப்பராக ஆட ஆரம்பித்தார். அதன் விளைவாக வந்து தொடர்ந்து ரோஹித் Rahul இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் ஆடிட்டு வந்தாங்க. ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா Rahul வந்து சொதப்பினார். அந்த ஓப்பனிங் இடத்த வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக ஆட ஆரம்பித்தார். ஒரு டீமுக்காக ஆடுறதை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் நாற்பது ரன் ஐம்பது ரன் வந்து அடிப்பார். ஆனால் அதிகமான பந்துகள் வந்து எடுத்துப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியா தோத்ததுக்கு வந்து Rahul தான் காரணம்னு சொல்லி டி டுவெண்ட்டிலேருந்து அவர் வந்து ஓரம் கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் ஒரு கீப்பராக வந்து Rahul வந்து களம் இறங்கினார். இருந்தாலும் பெருசாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சரியாக ஆடலை. இப்போ பங்களாதேஷ் டெஸ்ட் நடந்துச்சு, நியூசிலாந்து டெஸ்ட் வந்து நடந்துச்சு, இதுலேயும் வந்து சரியாக ஆடலைன்னு சொல்லிட்டு இவர் வந்து ஓரம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மூணு ஃபார்மேட்டில் இருந்தும் Rahul வந்து ஓரம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஐபிஎல்லையும் இவருக்கு வந்து சரியாக போகலை. கடந்த சீசனில் வந்து முக்கியமான போட்டியில் வந்து சொதப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஓனர் வந்து வெளிப்படையாகவே வந்து பல பேர் முன்னிலையில் வந்து திட்டினார். அது வந்து ப பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. ஏன்னா எந்த ஓனருமே செய்யாத ஒரு விஷயத்தை வந்து லக்னோ ஓனர் வந்து செஞ்சாங்க. Rahulுக்கும் அவங்களுக்கும் இடையே வந்து மனக்கசப்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் Rahul வந்து ரீட்டைன் பண்ணாமல் வெளியில் வந்து அனுப்பிட்டாங்க. இப்போ வரப்போகிற ஐபிஎல் தொடரை பற்றி Rahul என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து கேப்டன் பொறுப்புலாம் வேணாம், இப்போதைக்கு நான் ஃபார்ம் அவுட்டில் இருக்கேன், அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். இப்போதைக்கு என்னோடய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே நான் வந்து எந்த விதமான ப்ரெஷரும் இல்லாமல் ஒரு நல்லா சுதந்திரமாக வந்து cricket வந்து ஆடணும், cricket வந்து என்ஜாய் பண்ணி ஆடணும். அந்த மாதிரி நான் வந்து ஐபிஎல்ல ஆட ஆரம்பித்தேன் அப்படின்னா திரும்ப இந்திய நிலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருக்கு. டி டுவெண்ட்டியில் அப்படியே வந்து முழுக்கு போட்டு வெளில போகணுங்கிறது எண்ணம் கிடையாது. திரும்ப இந்தியாவுக்காக வந்து கம்பேக் வந்து கொடுக்கணும், மூணு ஃபார்மேட்லேயும் வந்து திரும்ப ஆட ஆரம்பிக்கணும். அதை நோக்கி தான் நான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் லக்னோ அணியிலேருந்து நான் வந்து வெளில வந்தேன். எந்த அணி புதுசாக என்னை வந்து வாங்கினாலும் அவங்கக்கிட்ட நான் வந்து கேப்டன் பொறுப்பெலாம் கேட்க போகிறதில்ல. ஒரு பிளேயராக வந்து ஜாலியாக ஆடணும் அப்படிங்கிறதான் என்னோட விருப்பம். ஸோ என்னோட வேலையை நான் வந்து பார்க்க போகிறேன். கண்டிப்பாக நான் வந்து ஃபார்முக்கு வந்து வருவேன், திரும்ப இந்தியாவில் ரீஎன்ட்ரி வந்து கொடுப்பேன் அப்படின்னு கேஎல் Rahul வந்து பேசியிருக்காரு. நன்றி.